Praise the Lord. நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் நமக்கு நல்ல வாக்குத்தத்த வசனத்தை இன்னைக்கு கொடுத்திருக்கிறார் இல்லையா? நீ இனி அலைந்து திரிவதில்லை. ஆனா அந்த அலைச்சல் நமக்கு இருக்கக்கூடாதுன்னா ஆண்டவர் சொன்னாரு எரேமியா 4:1 பாவத்தை விட்டு மனம் திரும்பணும். ரெண்டாவது கர்த்தருக்கு பிடிக்காத அருவருப்புகளை தூக்கி போட்டுறணும். இன்னைக்கு பாருங்க, ஒரு 7 விதமான அருவருப்புகளை குறித்து ஆண்டவர் பேசியிருக்கிறார். அதை மட்டும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 17, 18 வாசிக்கிற நல்ல பைபிளை கவனிச்சு பாருங்க. அவை யாவன மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தும் கை, தூராலோசனை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே. இந்த 7 காரியம்தான் கர்த்தருக்கு அருவருப்பு. அப்ப என்னைக்குமே நம்முடைய பாவம் இன்னதென்று முதல்ல உணரணும். வேதம் சொல்லுகிறது இல்ல, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அப்ப அந்த வாழ்வடைய மாட்டாங்கிறது என்ன தெரியுமா? அலைச்சல் தான். வாழ்வடையவே முடியாது, உயரவே முடியாது, ஒரு நிம்மதியே பார்க்க முடியாது. அப்போ முதல்ல பாவத்துக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் பாவத்தை எனக்கு உணர்த்தும், எனக்கு காண்பியும். அதை உணரும் போது, அதை விட்டுவிட ஜெபிக்கும் போதுதான் கர்த்தர் நமக்கு இரக்கத்தை காண்பிக்க வல்லமையா இருக்கிறார். இந்த வீடியோ தொடர்ச்சியை பாருங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.